Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிளே தமிழ் மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காதக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசன்னத்தின் மூலம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு. இதை பொறுத்து என்னுடைய அனுபவத்தில் இந்த சோழி பிரசன்னத்துல இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பா ஏற்படுத்துங்க. ஒரு வாய்ப்பு தருகின்றார், ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தந்தார். அந்த வகையில் பார்க்கும்போது அனுபவங்களை தந்தார், புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றலை தந்தார். எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு பாடத்தை பிறரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தையும் அந்த சனி பகவானே அமைத்து தந்தார் அல்லவா. இந்த நிலையில் பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப கர்மசனியாக பலன் தருகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு. அடடா, வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நமக்கு அடிப்படையிலிருந்து புரிய வைத்தார். இந்த குறுகிய காலத்துல நண்பனும் பகைவனாவதை நம் கண்முன்னே பார்த்தோம். உயர்ந்த நிலையில் இருந்த நாமும் கடுகடுப்பாக சில சூழ்நிலைகளை இறங்கி வந்து நின்றதையும் பார்த்தோம். யாரு நண்பன் யாரு பகைவன் என்பதை நமக்கு உணர்த்தியதோடு இப்படி வாழ்ந்தால் இப்படி இருக்கலாம் என்ற ஒரு அருமையான ஒரு பாடத்தை இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் சனி பகவான் ரிஷபராசிக்கு நடத்தி காட்டிவிட்டார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருதிய குருவின் காலத்தில் ஜீவநதியும் வற்றி போகும். வெறும் சனி பயிற்சியினுடைய அந்த நிலையை மற்றும் வக்ர நிவர்த்தியை மட்டும் நான் சொல்ல போவதில்லை. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு அதிசாரமாக அதிவேகமாக பயிற்சியானார் குரு பகவான். இன்னும் சற்று நேரத்தில் பார்த்தீங்கன்னா சற்று காலத்தில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் தன்னுடைய மிதுன ராசிக்கே சென்று விடுவார். இப்படிப்பட்ட காலத்தில் குருவினுடைய நிலையை பார்த்தோமானால், அதாவது அந்த திருத்திய குருவினுடைய காலம் என்று சொல்லுவார்கள். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜீவ நதி கூட வற்றாத நதி கூட வற்றி போகும் என்றுதான் சொல்லுவார்கள் ஜோதிட சாஸ்திரத்தை. அந்த வகையில் சற்று கவனமாக இருங்க. சேமிப்புக்கான நிலையை வளர்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயத்துல முதலீடு செய்வதோ, அதீத ஆசையின் காரணமாக கடன் வாங்கி வீடு கட்டுவதோ, அதீத ஆசையின் காரணமாக ஆடம்பரமான திருமணங்கள், ஆடம்பரமான ஒரு நிகழ்வுகளை நடத்துவதோ இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விடுவது நமக்கு மட்டுமல்ல எதிர்காலத்திலும் சிறப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாபசனியாக பலன் தந்தவர் இப்பொழுது பார்த்தீங்கன்னா கர்மசனியாக வருகின்றார். சனிம சனியாக சனி உங்களின் ஐந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதனால மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நிலையைத்தான் சனி பகவான் ரிஷபத்துக்கு உணர்த்துகின்றார். அதே நேரம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்வதனால புதிய வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் தொழில் ரீதியாக வாழ்க்கையை அமைத்து தருவார். கவலையே பட வேண்டாம். ஒரு பக்கம் கதவு அடைத்து போனாலும் கூட ஜன்னல் திறக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் தான். அதனால தான் நான் வந்து சனி பகவானுடைய வக்ரம் வக்ர நிவர்த்தியை மட்டுமல்லாமல் அதோடு கூடிய குரு மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து நான் ஜோதிடம் சொல்கின்றேன். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரம் நல்ல ஆதரவுகள், இது அறிமுகம் இல்லாத மனிதர்களால புதிய ஆதரவு தொழில் ரீதியாக வாழ்க்கையில தேடி வருகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை சுக்கிரன் அமைத்து தருவார். அதே பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளையும் தருவார். தொழிலில் வாழ்க்கையில நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமைத்து தருவார். அரசு வேலையில நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில வேலை செய்வதற்கான முயற்சியும் சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டும். அதாவது நீண்ட நாள் காத்திருந்த திருமண யோகம் கூட இந்த காலகட்டத்தில் அமைவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் மட்டுமல்ல இவன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடியவன், அரசு துறையில ஆதாயங்களை தரக்கூடியவன் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெற்று சூரியனுடன் இணைந்திருப்பதனால சில எதிர்பாராத செலவுகள் அமையும். அந்த செலவுகளும் சுப செலவுகளாகத்தாலும் அந்த செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அதே செவ்வாய் உங்களுக்கு தருவார். மறைமுக எதிர்ப்புகள் விலகி செயல்பட முடியும். இதுவரை மறைமுகமாக இருந்து உங்கள் வாழ்க்கைக்கு, வெற்றிக்கு, தொழிலுக்கு தடையாக இருந்தவர்களெல்லாம் விலகி போவதை படிப்படியாக உணர்வதை நீங்கள் பார்க்கலாம். நெருக்கடிகள் இருந்தாலும் எதையும் சுலபமாக கையாளக்கூடிய நேரமாகும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த காலகட்டத்திலலாம் குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாக திரும்பவும் தன்னுடைய படையை நோக்கி நோக்கி நகர்கின்றார். குரு பகவான் வக்கரமும் சனி வக்கரமும் உயர காலத்தில் நடைபெறுவதனால வெளிநாடு யோகம் கிட்டுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க, நிதானமாக இருக்காங்க. தொழில் இல்லாமல் தலகியவர்களுக்கெல்லாம் அந்த தொழில் கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய அந்த குறைபாடு இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல நிலை ஏற்படும். நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் துணையுமானால் இந்த சனி வக்ர பயிற்சி தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மதில் மேல் பூனையாக கலங்கி நின்றவர்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி வரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமையும். அதே நேரம் நிதானமாக பொறுமையாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதை சில கர சனி பகவான் நமக்கு உணர்த்துகின்றார். குரு பகவான் தருகின்ற பாடத்தை விட சனி பகவான் தரப்போகின்ற பாடம் அற்புதமான ஒரு பலனை தரும். நெருப்பு தொட்டால் சுடும், நமக்கெல்லாம் தெரியும். அதை தொட்டு பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தெய்வ அருளும் தன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டாலே போதும். நீங்க யார் என்பதை உங்களுக்கு புரிய வைக்கும். அதாவது தன்னை அறிதல் என்று சொல்வார்கள். தன்னை உணர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தந்தார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியா மன ரீதியா உங்களுக்கு தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அதே நேரத்தில் தெய்வ பலம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய பலம் சற்று குறைவாக இருப்பதனால நல்லா தசாபுக்தி இருப்பதாலும் கூட நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்கு என்று சொல்லுவார்கள். காவிரி உற்பத்தியாகின்ற இடத்திலிருந்து கடலில் கிடைக்கின்ற இடைப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ துறை துறை கட்டங்கள் உண்டு, காவிரிக்கான படித்துறைகள் உண்டு. அதில் ஒரு மூன்று முறை முழுகி மனமுருக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுவீர்களால் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய முழு பலமும் கிடைக்கும். இவனுடைய அருள் மட்டும் கிடைத்து விட்டால் குருவினுடைய பாதிப்பிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். நான் ஏன் காவிரியில் நீராட வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால் நமக்கெல்லாம் தெரியும், கங்கை புனிதமானதுதான். புனிதமான கங்கையும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில காவிரியில் மூழ்கி தன் இழந்த பலத்தை திரும்ப பெறுகிறது, இழந்த புண்ணியத்தை பெறுகிறது. கங்கைக்கே அப்படி என்றால் நம் நிலையை நினைத்து பாருங்கள். ஒரு முறை இது செய்து பாருங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கர்ம சனியாக இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வரர் பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் சனி பகவானுடைய அருளையும் கர்ம சனியை நல்ல விதமாக நடத்துகின்ற தொழிலில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமையிலிருந்து நம்மை காத்து வருகின்ற சனி பயிற்சி வரை ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை நம் வாழ்விற்கு தருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி.